களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில் நேற்று முன்தினம் பதிவான கைக்குழந்தை உட்பட மூவரின் மரணம் தற்கொலையினால் ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. 21 வயதுடைய இளம் தந்தை தனது குழந்தையுடன் ரயிலின் முன் குதிக்க முற்பட்டதாகவும் அவர்களை தடுக்க முயன்ற மூன்றாவது நபர் உயிரிழந்துள்ளதாகவும் சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 21 வயதுடைய இளைஞர், அவரது 1 வயது கைக்குழந்தை மற்றும் 49 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இளைஞன் தனது குழந்தையுடன் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தனது குடும்பத்தாரிடம் தெரிவித்ததை அடுத்து தகவல் அறிந்த அயலவர் அவரை பின்தொடர்ந்து ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த நபர் தந்தையையும் குழந்தையையும் ரயில் நிலைய மேடையில் இருந்து அகற்ற முற்பட்டதாகவும் இதன்போது அவர்கள் அனைவரும் ரயிலில் அடிபட்டு ரயில் பாதையில் விழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் இரு நபர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் பலத்த காயங்களுக்கு உள்ளான குழந்தை களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளது. மேலும் குறித்த இளைஞன் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி உள்ளமையும் அவரது மனைவி மனநோயால் பாதிக்கப்பட்டிருந்தமையும் போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இளைஞர் குழந்தையுடன் தற்கொலை செய்து கொண்டதாக குடும்ப உறுப்பினர்கள் வழங்கியுள்ள வாக்குமூலத்தின் அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.